வணக்கம். தமிழன் செய்திகள். கள்ளக்குறிச்சியில் தமிழக அரசிற்கு மத்திய பட்ஜெட்டில் ஒன்றிய அரசு நிதி ஒதுக்காததை கண்டித்து இடதுசாரி கட்சிகள் 100க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சியில் எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களுக்கு ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் நிதி ஒதுக்காமல் புறக்கணித்து வரும் மத்திய பட்ஜெட்டை கண்டித்து மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மத்திய அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி இந்தியன் வங்கியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்ட இடதுசாரி கட்சியினர்களை போலீசார் கைது செய்தனர். கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் திருமதி சரயு அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இந்த விழாவிற்கு சிறப்பழைப்பாளராக தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு கிருஷ்ணகிரி அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் படிக்கும் 6027 மாணவிகளுக்கு சுமார் 29,85,000 மதிப்பிலான இலவச மிதிவண்டிகள் மற்றும் பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளையும் அமைச்சர் வழங்கினார். ஊத்தங்கரை அடுத்த சமால்பட்டியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் துவங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை ஒன்றியத்திற்கு உட்பட்ட சமால்பட்டி, நாரலாப்பள்ளி, கேட்டிப்பட்டி, அந்தேரிப்பட்டி ஆகிய ஊராட்சியை சேர்ந்த பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் இன்று மக்களுடன் முதல்வர் திட்டம் துவங்கப்பட்டது. இந்த முகாமில் புதிய மின் இணைப்புகள், மின் கட்டணம் மாற்றங்கள், மின் இணைப்பு பெயர் மாற்றங்கள், கூடுதல் மின் சுமை கட்டணங்கள், வருவாய்த்துறை சார்பில் பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு, இணைய வழி பட்டா நில அளவீடு, வாரிசு சான்றிதழ், சாதி சான்றிதழ் போன்ற சேவைகள் மனு வழங்கி 30 நாட்களுக்குள் தீர்வு காணப்படும் என இந்த மக்கள் குறைதீர் முகாமில் கூறப்படுகிறது. நாகர்கோவிலில் இடதுசாரி அமைப்புகள் சாலை மறியலில் ஈடுபட்டன. இதில் 500க்கும் மேற்பட்டோர் கைது செய்தனர். நாகர்கோவில் வேப்பமூடு பூங்கா முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது மத்திய மோடி அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. திடீரென வேப்பமூடு சந்திப்பில் இருந்து அண்ணா பேருந்து நிலையம் நோக்கி ஊர்வலமாக வந்து அங்கு சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்போது போலீசார் அவர்களை தடுத்த போது போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் பரபரப்பு ஏற்பட்டது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிப்பு, மாநில செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட பாஜக சார்பில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிப்பு, மாநில செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள் மற்றும் பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில பொதுச் செயலாளர் கருப்பு எம் முருகானந்தம், மாவட்ட தலைவர் செம்பாக்கம் வேத சுப்பிரமணியம் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர்.
கோவையில் வால்பாறையில் மண் சரிவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உள்ள பகுதிகளில் ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் பாடி பேட்டியளித்துள்ளார். கோவை மாவட்டத்தில் பெரும்பாலான சுற்றுலா இடங்கள் மேற்கு மலை தொடர்ச்சிக்கு பகுதியான வனப்பகுதிகளில் உள்ளன. அங்கு போலீசார் மற்றும் வனத்துறையினர்களை ரோந்து பணியில் ஈடுபட அறிவுறுத்தியுள்ளோம். மேலும் கட்டுப்பாட்டு அறை 24 மணி நேரம் செயல்பட்டு வருகிறது. எந்த நேரத்திலும் மக்கள் தொடர்பு கொண்டாலும் அதற்கான நிவாரணம் வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார். கிருஷ்ணகிரி வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் அரசு டாஸ்மாக் கடையில் வேலை வாங்கி தருவதாக போலி பணி நியமன ஆணை வழங்கி ஏமாற்றியவரிடம் இருந்து பணத்தை பெற்றுத்தர கோரி பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனுவினை கொடுத்தனர். கிருஷ்ணகிரி வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் அரசு டாஸ்மாக் கடையில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி ஏராளமானவர்களிடம் 4 லட்சம் முதல் 5 லட்சம் வரை பணம் பெற்றுள்ளனர். இதில் பணம் கொடுப்பது பல மாதங்களான பிறகு பணிக்கான ஆணை வந்ததால் பாதிக்கப்பட்டவர்கள் கிருஷ்ணகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்கள் தங்கதுரையை நேரில் சந்தித்து சட்டப்படி நடவடிக்கை எடுத்து பணத்தை மீட்டுத் தர வேண்டும் என புகார் மனுக்களை கொடுத்தனர். சேது பொறியியல் கல்லூரியில் ஆலோசனை மற்றும் தொழில் வழிகாட்டுதல் செல் மற்றும் கல்லூரி வேலைவாய்ப்புத்துறை சார்பாக மாணவர்களுக்கு அரசு வேலைகளில் முக்கியத்துவம், அதை பெறுவதற்கான பயிற்சிகள் மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. மதுரை அருகே உள்ள சேது பொறியியல் கல்லூரியில் ஆலோசனை மற்றும் தொழில் வழிகாட்டுதல் மற்றும் கல்லூரி வேலைவாய்ப்புத்துறை சார்பாக மாணவர்களுக்கு அரசு வேலைகளில் முக்கியத்துவம் பெறுவதற்கான பயிற்சிகள் பற்றிய கருத்தரங்கு நடைபெற்றது. இக்கருத்தரங்கிற்கு மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு அரசு வேலைகளில் எவ்வாறு தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பயிற்சி அளித்தார். ராமநாதபுரத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் பல்வேறு திட்டத்தின் கீழ் 37 பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. ராமநாதபுரம் மாவட்டம் பார்த்திபனூர் அருகே நெல்மடூர் ஊராட்சியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் வேளாண், மருத்துவம், வருவாய் உள்ளிட்ட துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் பங்கேற்று மக்களுக்கு அரசின் திட்டங்கள் குறித்து விளக்கினர். பின்னர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளுக்காக 7 ஊராட்சிகளில் இருந்து 97 பேர் தேர்வு செய்யப்பட்டதாகவும் முதற்கட்டமாக 37 பேருக்கு, குறிப்பாக நெல்மடூர் ஊராட்சியில் 2 பேருக்கு கலைஞரின் கனவு இல்ல திட்டத்திற்கான சாராட்சியர் அபிலாஷா கவுர், வட்டாட்சியர் சாந்தி, ஊராட்சி மன்ற தலைவர் சுகன்யா ஆகியோர் வழங்கினர். திருச்சியில் உள்ள அரசு உதவி பெறும் பள்ளிகளில் காலை உணவு திட்டத்தை அமைச்சர் உதயநிதி ஆய்வு செய்தார். திருச்சி மாவட்டத்தில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் நேற்று திருச்சி வந்தார். நேற்று பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட நிலையில் இன்று ஆந்தநல்லூர் அருகே உள்ள அல்லூர் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் பள்ளியான பாரதி துவக்கப்பள்ளியில் காலை உணவு திட்டத்தை ஆய்வு செய்தார்.
தென்காசியில் அமைக்கப்பட்டுள்ள மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். தென்காசியில் 2.15 ஏக்கர் நிலப்பரப்பில் 4524 சதுர மீட்டர் அளவில் 11 கோடி 64 லட்சம் மதிப்பீட்டில் இந்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு வருவாய் பேரிடர் துறை அமைச்சர் KKSSR Ramachandran, Tenkasi மாவட்ட ஆட்சியர் கமல் கிஷோர், காவல் கண்காணிப்பாளர் சுரேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனி நாடார், ராஜா, சதன் திருமலைக்குமார் மற்றும் அரசியல் கட்சியினர், காவல்துறையினர், அதிகாரிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஜெயங்கொண்டத்தில் மத்திய பட்ஜெட்டை கண்டித்து சாலை மறியலில் செய்ய முயன்ற இடதுசாரிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஜெயங்கொண்டம் காந்தி பூங்கா முன்பாக மத்திய பாஜக அரசின் பட்ஜெட்டை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகளின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனால் கம்யூனிஸ்ட் கட்சியினர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு மறியலில் ஈடுபட முயற்சித்த 24 பெண்கள் உட்பட 82 பேரை போலீசார் கைது செய்து தனியார் திருமண மண்டபத்தில் சிறை வைத்தனர். திருக்கோவிலூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். திருக்கோவிலூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டு UDR பட்டா வழங்கும் பதிவேடு, பட்டா வழங்கிய விவரம், வருவாய்த்துறை சார்ந்த அரசின் பிற சேவைகள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்தார்கள். தாராபுரத்தில் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையை கண்டித்து கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் LIC அலுவலகத்தை முற்றுகையிட்டு மறியலில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் ஒன்றிய அரசின் நிதிநிலை அறிக்கையை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தாராபுரம் LIC அலுவலகத்தை முற்றுகையிட்டு மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மோடி தலைமையிலான ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள நிதிநிலை அறிக்கை மோடி தலைமையிலான பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கும் கட்சிகளை திருப்திப்படுத்தும் நோக்கில் மட்டுமே தயாரிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த நிதிநிலை அறிக்கையை கண்டிக்கிறோம் என கோஷமிட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த திருமங்கலம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த திருமங்கலம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் ST Karunanidhi கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்த திட்ட முகாமில் மருத்துவ குழு, ஊரகத்துறை, முதியோர் உதவித்தொகை, மாதம் 1000 ரூபாய் மகளிருக்காக வராத நபர்களுக்கு மற்றும் பட்டா இல்லாதவர்களுக்கு பட்டா வழங்குதல் ஆகியவை நடைபெற்றது. சிவகங்கையில் மூளைப்பாறை திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டம் தாமராக்கியில் முளைப்பாறை திருவிழாவை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் 9 ஜோடிகளும், இரு சுற்றுலாவாக நடைபெற்ற சிறிய மாடு பிரிவில் 22 ஜோடிகளும் என சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து மொத்தம் 31 மாட்டு வண்டிகள் பங்கேற்றன.
கடலூரில் கம்யூனிஸ்ட் கட்சியினர் 1.5 கிலோமீட்டர் தூரம் பேரணியாக சென்று சாலை மறியல் மற்றும் தலைமை தபால் நிலையம் முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடலூர் அண்ணா பாலம் ஜவான் பவான் அருகே இந்திய communist, Marxist communist, Marxist Leninist உள்ளிட்ட கட்சிகளை சார்ந்த 200க்கும் மேற்பட்டோர் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது மத்திய அரசின் பட்ஜெட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து ஜவான் பவனில் இருந்து அண்ணா பழம் வழியாக 1.5 கிலோமீட்டர் தலைமை தபால் நிலையம் வரை பேரணியாக சென்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் நந்தம்பாக்கம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் ஊராட்சி மன்ற தலைவர் சசி முத்துராமன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் நந்தம்பாக்கம் ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நடைபெற்றது. முகாமில் ஒன்றிய சேர்மேன் சரஸ்வதி மனோகரன் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக்கொண்ட பின்பு 7 பயனாளிகளுக்கு கலைஞர் கனவு இல்ல வீடு கட்டும் ஆணைகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து நந்தம்பாக்கம் 2வது வார்டில் சாலை அமைக்கும் பணியை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். திருச்சி மாவட்டம் முசிறி பகுதி காவிரி ஆற்றில் ஆபத்தை உணராமல் தடையை மீறி நீராடும் பொதுமக்கள். காவிரி ஆற்றில் சுமார் 1,20,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டுள்ளது. இது படிப்படியாக மேலும் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் திருச்சி மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார் காவிரி ஆற்றில் குளிக்கவும், மீன்பிடிக்கவும், துணி துவைக்கவும், ஆடு மாடுகள் மேய்க்கவும், கரையோரத்தில் மேடான பகுதிகளில் இருந்து செல்ஃபி எடுக்கவும் தடை விதித்துள்ளார். செய்யாறு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு மிதிவண்டி வழங்கும் விழா அமைச்சர் எ.வ. வேலு தலைமையில் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு அரசின் விலையில்லா மிதிவண்டியை மற்றும் ஆசிரியர்களுக்கு மடிக்கணினி, மாணவர்களுக்கு சீருடைகள் தமிழ்நாடு பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு எ.வ. வேலு அவர்கள் வழங்கினார். இதில் பாஸ்கர பாண்டியன், தரணிவேந்தன், அம்பேத்குமார், ஜோதி கிரி மற்றும் பலர் கலந்து கொண்டனர். திருச்சி மாவட்டம் முசிறி அருகே ஜம்புநாதபுரம் காவல் நிலைய வளாகத்தில் ரூபாய் 3,97,00,000 மதிப்பீட்டில் கட்டப்பட்ட காவலர் குடியிருப்புகளை காணொலி காட்சிகள் வாயிலாக தமிழக முதல்வர் திறந்து வைத்தார். முசிறி அருகே ஜம்புநாதபுரம் காவல் நிலைய வளாகத்தில் ரூபாய் 3,97,95,000 மதிப்பீட்டில் 2 காவல் உதவி ஆய்வாளர்கள் குடியிருப்பு மற்றும் 27 காவலர் குடியிருப்புகள் கட்டும் பணிகள் துவங்கப்பட்டது. இதனை காணொலி காட்சிகள் வாயிலாக தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி BSNL அலுவலகம் முன்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிகள் சார்பில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த சாலை மறியல் போராட்டத்தில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சமீபத்தில் தாக்கல் செய்த நிதிநிலை அறிக்கைகளில் ஆந்திரா மற்றும் பீகார் ஆகிய இரு மாநிலங்களுக்கும் அதிகப்படியான நிதிநிலையை வழங்கிவிட்டு தமிழகம் மற்றும் கேரளா போன்ற பிற மாநிலங்களுக்கு உரிய நிதி வழங்காமல் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சலுகைகளை வழங்கி ஏழை எளிய நடுத்தர மக்களின் வயிற்றில் அடித்து மத்திய அரசினை கண்டித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி அருகே சுமார் 35 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள 2 மைல் தேக்க குடிநீர் தொட்டிகளை மக்கள் பயன்பாட்டிற்காக தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி திறந்து வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனஹள்ளி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட குந்தாரப்பள்ளி மற்றும் ஜபிகானப்பள்ளியில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பணிகளின் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு குத்தாரப்பள்ளி மற்றும் ஐபி கானப்பள்ளி ஆகிய கிராமங்களில் சுமார் 35 லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள மேல் தேக்கநீர் குடிநீர் தொட்டியை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். விழுப்புரத்தில் நீர்நிலையில் இருந்த கோவிலை இடிக்க எதிர்ப்பு தெரிவித்த போராட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் முகையூர் அடுத்துள்ள சென்னக்குளம் ஊராட்சியில் நீர்நிலைகளை ஆக்கிரமித்து அம்மன், ஐயனார் உள்ளிட்ட 7க்கும் மேற்பட்ட சுவாமிகளுக்கு கோவில் கட்டியுள்ளதாக வழக்கு தொடரப்பட்டது. இந்நிலையில் நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரி நீதிமன்ற உத்தரவிட்டதைத் தொடர்ந்து அதனை அதிகாரிகள் அகற்ற முயன்றபோது அப்பகுதி மக்கள் திடீரென போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. படவேடு ஊராட்சியில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் ஊராட்சி ஒன்றியம் சார்பில் படவேடு கிராமத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு துணை ஆட்சியர் ராமகிருஷ்ணன், வருவாய்த்துறை, ஊராட்சித்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, பொதுப்பணித்துறை, காவல்துறை, மருத்துவத்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றனர். திருக்கோவிலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். திருக்கோவிலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் திடீர் ஆய்வு மேற்கொண்டு அலுவலக பதிவேடுகள் மற்றும் வருவாய்த்துறையின் பல்வேறு பணிகள் குறித்து பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். புதுக்கோட்டையில் ஜாதி குறித்து ராகுல் காந்தியை மறைமுகமாக விமர்சித்த பாஜக எம்பி அனுராக் தாக்கூரை கண்டித்து காங்கிரஸ் கட்சியினர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகில் புதுக்கோட்டை மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூரை கண்டித்து முழக்கம் எழுப்பப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவரது உருவப்படத்தை காங்கிரஸ் கட்சியின் செருப்பால் அடித்து கண்டனம் தெரிவித்தனர். இதையடுத்து போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தியதால் சிறிது நேரம் வாக்குவாதம் ஏற்பட்டது. புதுக்கோட்டையில் 2 இளைஞர்கள் இருசக்கர வாகனத்தை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சி வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. புதுக்கோட்டையைச் சேர்ந்த ஸ்ரீதர் என்பவர் இவர் வழக்கம் போல வீட்டுக்கு முன்பாக தனது இருசக்கர வாகனத்தை நிறுத்திவிட்டு சென்றுள்ளார். இதையடுத்து நள்ளிரவில் வந்த மர்ம நபர்கள் இருசக்கர வாகனத்தின் பூட்டை உடைத்து திருடி சென்றுள்ளனர். இதனால் அதிர்ச்சியடைந்த ஸ்ரீதர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். மேலும் சிசிடிவி காட்சி ஆதாரத்தை கொண்டு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுக்கோட்டையில் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பல்வேறு கட்சியினர் தங்களது எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். புதுக்கோட்டையில் ஒன்றிய அரசின் பட்ஜெட்டை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார். இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு முற்றிலுமாக புறக்கணிக்கப்பட்ட நிலையில் தமிழ்நாடு முழுவதும் பட்ஜெட் தாக்கல் செய்த நாள் முழுவதும் ஒன்றிய பாஜக அரசுக்கு எதிராக பல்வேறு கட்சியினர் தங்களது எதிர்ப்புகளை வெளிப்படுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
சேலம் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் எடப்பாடியில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சேலம் மேற்கு மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் ஜெயக்குமார் தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ராகுல் காந்தியை அவமதிக்கும் விதமாக பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மத்திய அமைச்சர் அனுராக் தாக்கூரை கண்டித்து காங்கிரஸ் தொடர் முழக்கம் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் நாகராஜன், எம். ரத்தினம், மணிசங்கர் மற்றும் உள்ளிட்ட காங்கிரஸ் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் உலக தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை உலக தாய்ப்பால் வாரம் கொண்டாடப்படுகிறது. அதன் முதல் நாள் நிகழ்ச்சியாக தாய்ப்பாலின் சிறப்பம்சம் குறித்து விழிப்புணர்வு பேரணி இன்று நடைபெற்றது. நிகழ்ச்சியில் கலைவாணி, பத்மநாபன், குமரன், ஜெயமணி, அருணாச்சலம், ஞானஸ்ரோமன், மணி, கலன் இந்திராணி, சாந்தகுமாரி ஆகியோர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் மத்திய அரசை கண்டித்து மறியல் போராட்டம் நடைபெற்றது. தூத்துக்குடியில் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக மத்திய பாஜக அரசு பட்ஜெட் தாக்கல் செய்துள்ளது. இதனை கண்டித்து இடதுசாரி கட்சிகள் சார்பில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி மாபெரும் போராட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. இதையடுத்து அரசை கண்டித்து மத்திய அரசை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தலைமை தாய்ப்பால் நிலையம் முன்பு சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. சென்னையில் முதன்முறையாக மக்களுக்கு பயன் தரக்கூடிய அடிப்படை உயிர்காக்கும் பயிற்றுவிப்பாளர்கள் பயிற்சி நடைபெற்றது. சென்னை மருத்துவக் கல்லூரியில் உள்ள செவிலியர் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இப்பயிற்சியில் 80க்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் பங்கு பெற்றனர். இந்த அடிப்படையில் உயிர்காக்கும் பயிற்சியானது மருத்துவத்துறை சார்ந்த அதிகாரிகள், செவிலிய ஆசிரியர்கள், செவிலியர்கள் மற்றும் மருத்துவக் கல்லூரி ஊழியர்கள் போன்றவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு சிறந்த பயிற்சி பெற்றவர்களுக்கும் கேடய பரிசாக வழங்கப்பட்டது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே 15 வயது மதிக்கத்தக்க ஆண் கரடி சாலையை கடந்த போது அடையாளம் தெரியாத வாகனம் மோதியதில் பலியானது. திண்டுக்கல் செல்லும் சாலை காற்றோடு பகுதியில் இரவில் சாலையை கடக்க முயன்ற 15 வயது மதிக்கத்தக்க ஆண் கரடி வாகனம் மோதியதில் சம்பவ இடத்தில் பலியானது. இதனையடுத்து தொடர்ந்து வனத்துறையினர்களுக்கு தகவல் கொடுத்ததன் அடிப்படையில் பெரியகுளம் வனச்சரக வனத்துறையினர் பலியான கரடியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக எடுத்து சென்றுள்ளனர். தேனியில் குற்றவாளிகளிடம் இருந்து 14,40,000 ரூபாய் மதிப்பிலான நகை மீட்கப்பட்டுள்ளன. தேனியில் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு அடுத்தடுத்து உள்ள 2 வீட்டை உடைத்து 50 சவரன் நகை மற்றும் 75,000 ரூபாய் பணம் கொள்ளையடித்த சம்பவத்தில் மதுரையை சேர்ந்த 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைப்பு. கைது செய்யப்பட்டவர்களிடம் இருந்து 14,40,000 ரூபாய் மதிப்பிலான நகை மீட்கப்பட்டுள்ளன. எடப்பாடி அருகே இந்து மற்றும் முஸ்லிம் வழிபாட்டு தலங்களுக்கு இடையிலான நில ஆக்கிரமிப்பு குறித்து எழுந்த புகாரினை அடுத்த வருவாய்த்துறை சமாதான முயற்சியில் ஈடுபட்டுள்ளனர். எடப்பாடி நகராட்சி எல்லைக்கு உட்பட்ட ஆவணியூர் கோட்டை இப்பகுதியில் ஏராளமான இந்து மற்றும் முஸ்லிம் மக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் தொடர் சில மாதங்களாக கோவில் மற்றும் தர்காவுக்கு சொந்தமான நிலங்களையும் அப்பகுதியில் உள்ள தனியார் நிலத்தினையும் ஆக்கிரமிப்பு செய்து கொண்டதாக ஒருவருக்கொருவர் வருவாய்த்துறை அலுவலர்களிடம் புகார் தெரிவித்து வந்தனர்.
இதனையடுத்து தாசில்தார் வைத்தியலிங்கம் மற்றும் அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவல் துணை கண்காணிப்பாளர் ராஜா ஆகியோர் இரு பிரிவினர்களிடையே சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்ட உள் விளையாட்டு அரங்கில் மாவட்ட இறகுப்பந்து கழகத்தின் சார்பில் மாநில அளவிலான இறகுப்பந்து போட்டிகள் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் மாநில அளவில் 5 நாட்கள் நடைபெற்ற இறகுப்பந்து போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன், பூப்பந்து சங்கத்தின் மாநில செயலாளர் அருணாச்சலம் ஆகியோர் களையம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். கோவையில் அதிக விஷம் கொண்ட கட்டுவரியன் பாம்பு பிடிக்க வந்த வீரரை கடித்து உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை கணுவாய் பகுதியை சேர்ந்த பாம்பு பிடி வீரரான முரளிதரன், இவருக்கு மனைவி மற்றும் ஒரு மகன் ஒரு மகள் உள்ளனர். இந்நிலையில் ஒரு ஒர்க் ஷாப்பில் பாம்பு புகுந்துள்ளதாக வந்த தொலைபேசியில் தகவல் வந்ததைத் தொடர்ந்து பாம்பை லாவகமாக பிடித்து தூக்க முயன்ற போது பாம்பு எதிர்பாராத விதமாக அவரை கடித்துள்ளது. இதனையடுத்து பாம்பு கடித்த 5 நிமிடங்களுக்கு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தஞ்சை பெருவுடையார் கோயில் மகாந்தியம் பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தஞ்சை பெரிய கோவிலில் மகாநந்தியம் பெருமானுக்கு மாதந்தோறும் பிரதோஷ வழிபாடு மிக சிறப்பாக நடைபெறும். பிரதோஷத்தை முன்னிட்டு தஞ்சை பெரிய கோவிலில் வீற்றிருக்கும் மகாநந்திய பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் பக்தர்களால் வழங்கப்பட்ட திரவிய பொடி, அரிசி மாவு பொடி, மஞ்சள், தேன், பால், தயிர், பழவகைகள், கரும்பு சாறு, சந்தனம் உள்ளிட்ட அபிஷேக பொருட்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு நந்தியம்பெருமான் மலர் அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தென்காசியில் ஈஸ்வரன் பிள்ளை அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளையும் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு புதிய வீடு கட்டுவதற்கான பணியாணைகளையும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran வழங்கினார். தென்காசி ஈசி ஈஸ்வரன் பிள்ளை அரசாண்கள் மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளையும் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு புதிய வீடு கட்டுவதற்கான பணியாணைகளையும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அமைச்சர் KKSSR Ramachandran வழங்கினார். இதில் AK Kamal Kishore, S Palani Nadar, Raja, Sathan Thirumalaikumar, Jayabalan ஆகியோர் கலந்து கொண்டனர். கோவையில் வாகா எல்லையில் நடைபெறும் அணிவகுப்பு போலவே நடைபெறவுள்ளது. கோவை வஉசி மைதானத்தில் சுதந்திர தின விழாவில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் லா முதன்முறையாக வாகா எல்லையில் நடைபெறும் அணிவகுப்பை அதன் போலவே நடத்தப்பட திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்கான தீவிர பயிற்சியில் கோவை மாநகர ஆயுதப்படை போலீசார் ஈடுபட்டுள்ளனர். இவர்களுக்கு வாகா எல்லையில் பயிற்சி பெற்ற கமாண்டோ அதிகாரிகள் பயிற்சி அளித்து வருகின்றனர். விருதாச்சலத்தில் பாஜக MP Anurag தாக்கூரை கண்டித்து விருதாச்சலத்தில் காங்கிரஸ் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. விருதாச்சலம் பாலக்கரையில் காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் MR Radhakrishnan தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது பாஜக MP Anurag Thakur மன்னிப்பு கேட்க வேண்டும், பாஜக அரசு பதவி விலக வேண்டும், மோடி அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தும் கண்டன கோஷம் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ரஞ்சித், செந்தமிழ் செல்வன் உள்ளிட்ட பலர் உடன் இருந்தனர்.
காட்டுமன்னார் கோயில் அரசு மருத்துவமனையில் உலக தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அரசு மருத்துவமனையில் இந்திய குழந்தைகள் நல சங்கம் மற்றும் இந்திய மருத்துவ சங்கம் பெண்கள் பிரிவு சார்பில் உலக தாய்ப்பால் வார விழா கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் ஜெயசெல்வி, வட்டார மருத்துவ அலுவலர் வெங்கடேசன், அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் ராமச்சந்திரன், வரதராஜன், நிவேதிதா, அரபாத்தி நிசா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாகர்கோவில் சுத்திகரிப்பு நிலையத்தில் மேயர் மகேஷ் ஆய்வு செய்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகர பகுதிகளுக்கு குடிநீர் விநியோகம் செய்ய கிருஷ்ணன் கோவில் பகுதியில் குடிநீர் சுத்திகரிப்பு நிலையம் செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் 7 நாட்களுக்கு ஒருமுறை குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து நாகர்கோவில் மாநகர மேயர் மகேஷ் மற்றும் அதிகாரிகள் என்று குடிநீர் சுத்திகரிப்பு நிலையத்தில் ஆய்வு மேற்கொண்டனர். நாகர்கோவிலில் ஐம்பெரும் விழாவில் பொறியாளர்கள் நன்றி தெரிவித்தனர். நாகர்கோவிலில் பொறியாளர்கள் சங்கத்தின் தலைவர் ராஜேஷ்குமாருக்கு பாராட்டு விழா என ஐம்பெரும் விழா நடைபெற்றது. விழாவினை தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் நாகர்கோவில் மாநகராட்சி கமிஷனர் நிஷாந்த் கிருஷ்ணா உள்பட பலர் கலந்து கொண்டனர். கள்ளக்குறிச்சி வட்டாரம் மேலூர் கிராமத்தில் எண்ணெய் படை வயலினை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் பார்வையிட்டார். கள்ளக்குறிச்சியில் வருட வாரியாக விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட மானியத் தொகை, பயிரிடப்பட்ட வேளாண் பரப்பு, விவசாயிகளின் எண்ணிக்கை, விவசாய நீர் பயன்பாடு, விற்பனை மற்றும் லாப விவரம் உள்ளிட்ட பல்வேறு தகவல்கள் குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்து நவீன வேளாண் தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி வேளாண் உற்பத்தியை பெருக்கி பயன்பெற விவசாயிகளுக்கு அறிவுறுத்தினர். கள்ளக்குறிச்சி அரசு மாதிரி மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் 15 வகுப்பறைகள், 2 ஆய்வகங்களுடன் கூடிய கூடுதல் கட்டிட கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இன்றைய தினம் நேரில் பார்வையிட்டனர். கள்ளக்குறிச்சியில் கட்டுமான பணிகளின் விவரம், திட்ட மதிப்பீடு, கட்டுமான பொருள்களின் தரம், திட்ட வரைபடம் போன்ற பல்வேறு தகவல்களை குறித்து கேட்டறிந்து ஆய்வு செய்து பணிகளை தொடர்ந்து தரமாக மேற்கொள்ள சம்பந்தப்பட்ட அலுவலர்களுக்கு அறிவுறுத்தினர். குத்தாலம் காளியம்மன் ஆலயத்தில் நூற்றுக்கணக்கான பக்தர்கள் பால்குடம் எடுத்து வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் காளியம்மன் தெருவில் பழமை வாய்ந்த காளியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இதனை முன்னிட்டு குத்தாலம் காவிரி ஆற்றங்கரையில் இருந்து சிறப்பு பூஜைகளுக்கு பிறகு பால்குட ஊர்வலம் துவங்கியது. இதில் நூற்றுக்கணக்கான ஆண்கள், பெண்கள் மற்றும் சிறுவர் சிறுமியர் பால்குடங்களை தலைமையில் சுமந்து ஊர்வலமாக ஆலயத்திற்கு எடுத்து வந்தனர். கோவையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கைக்கால் மற்றும் கைகள் அமைப்பதற்கான அளவீடு எடுக்கும் முதல் கட்ட முகாம் நடைபெற்றது. கோவையில் மாற்றுத்திறனாளிகளுக்கு செயற்கைக்கால் மற்றும் கைகள் அமைப்பதற்கான அளவீடு எடுக்கும் முதல் கட்ட முகாம் நடைபெற்றது. இதில் தமிழகம், கேரளா, கர்நாடகா என பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான மாற்றுத்திறனாளிகள் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து அளவீடுகள் செய்யப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மருத்துவ குழுவினர் உதவியுடன் செயற்கைக்கால் மற்றும் கைகளை பொருத்தும் முகாம் ஆகஸ்ட் 4ஆம் தேதி நடைபெறவுள்ளது.
அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த சோழ பேரரசின் மாமன்னன் ராஜேந்திர சோழன் பிறந்தநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த சோழ பேரரசின் மாமன்னன் ராஜேந்திர சோழன் பிறந்தநாள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. விழாவின் பள்ளி மாணவ மாணவிகளின் பரதநாட்டியம் உள்ளிட்ட பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. மற்றும் கிராமிய நடனங்களான மயிலாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. மேலும் ராஜேந்திர சோழனின் பிறந்தநாளை ஒட்டி அரியலூர் மாவட்டத்தில் பள்ளி, கல்லூரிகள் மற்றும் தமிழ்நாடு அரசின் கீழ் இயங்கும் அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.